வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்க போற படத்தோட கதை தங்கப்பதுமை. வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த கதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது எந்த மாதிரி காலகட்டத்துல நடந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். உலகத்தை பெண்மையோட உருவமா போற்றுவது தமிழ்நாடு. சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வீரபத்தினியாம் கண்ணகிக்கு சிலை அமைச்சு வழிபட விரும்பின தமிழ் பெருவேந்தனான சேரன் செங்குட்டுவன் இமயத்துல கல்லெடுத்து கங்கையில நீராட்டி தமிழரின் வீரத்தை பெண் வீரம்னு ஏளனம் செஞ்ச கனக விசயன போருல வென்று அவர்களோட முடி தலைகள் மீது பத்தினி கல்ல சுமந்து வர செஞ்சு கருவூர்ல கண்ணகிக்கு கலை கோயில் கட்டினான். அந்த நாளுல இருந்து பத்தினி வணக்கம் தமிழரோட புது மதமாக உலகெங்கும் பரவியது. அந்த சமயத்துல சோழர்களின் பழம்பெரும் பட்டினமான உறையூர்ல ஒரு பெருங்கொல வணிகர் இருந்தார். அவரோட பேர் முத்துவேலர். அவர் கண்ணகிக்கு தங்கத்தால சிலை வச்சு இந்த உலகத்துல எந்த மன்னரும் அடைய முடியாத ரெண்டு அபூர்வமான ரத்தனங்களை அந்த தேவியோட கண்கள்ல பதிச்சு வச்சு திருப்பணி செஞ்சு வந்தார். அவருக்கு ஒரே ஒரு பொண்ணு. அவங்களோட பேர் சிலம்பு செல்வி. அழகும் பண்பும் நிறைஞ்ச செல்வி கண்ணகிய தன்னோட குலதெய்வமாகவே வழிபட்டு வந்தாங்க. அன்னைக்கு அந்த பத்தினி தேவி கண்ணகி கோவில்ல ஆடி திருவிழா வெகு விமர்சையா நடக்குது. பெண்கள் யானையில வந்து மக்களை பறை அரைஞ்சு அழைச்சாங்கன்னா பாத்துக்கங்களேன். அந்த விழாவை ஒரு சித்தர் பாட்டு பாடி ஆரம்பிக்கிறார். அதை தொடர்ந்து பெண்கள் டான்ஸ் ஆடி கண்ணகிய போற்றி பாட்டு பாடுறாங்க. அந்த நிகழ்ச்சியில சிலம்பு செல்வியும் கண்ணகியோட வரலாறையும் கண்ணகியோட புகழையும் பாட்டா பாடி டான்ஸ் ஆடுறாங்க. இந்த பாட்டை முடிஞ்சா கண்டிப்பா கேளுங்க. கிட்டத்தட்ட பூம்புகார், அதாவது கண்ணகியோட கதைய ஒரு நாடகமாவே பார்க்கலாம். உணர்ச்சி பெருக்களை ஆடி ஆடி செல்வி ஒரு கட்டத்துல கீழே மயங்கி விழுந்துடுறாங்க. கூட ஆடினவங்க பதறி அவங்கள சூழ அப்ப அவங்களோட அப்பா முத்துவேலர் அவசரமா அவர் பொண்ணுக்கு என்னாச்சுன்னு வந்து பாக்குறார். பார்த்துட்டு பக்கத்துல இருக்கிற சித்தர்கிட்ட ரொம்ப மென்மையான மனம் படைச்சவ, மூச்சோட வேகத்தால மயங்கிட்டான்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையோட சித்தரே என் மக அப்படின்னு கேட்கிறார் முத்துவேலர். சித்தர் செல்வியோட அப்பா கிட்ட சித்தம் குழம்ப வேணாம், வீரபத்னி விளையாடுறான்னு ஆறுதல் சொல்றார். உடனே முத்துவேலர் மருத்துவரை வர சொல்ல ஆணையிடுறார். அதே சமயம் மருத்துவர் வீட்டுல மருத்துவர் ஒரு சித்தம் குழம்பி போன ஆளுக்கு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கார். மருத்துவருக்கு ஒரே ஒரு மகன் மணிவண்ணன். வைத்தியத்துல ரொம்ப திறமையான ஆளு. ஆனா உலகம் அறியாத குழந்தை மாதிரியான ஒரு வெகுளி. அது மட்டும் இல்லாம அவங்க அப்பா மேல அவருக்கு ரொம்ப மரியாதை. மருத்துவருக்கு துணையா ரெண்டு பேர் அந்த வீட்டுல தங்கி இருக்காங்க. ஒருத்தர் பேர் சிம்மப்பர், இன்னொருத்தர் பேர் வீரப்பர். சிம்மப்பர் மேல மணிவண்ணனுக்கு பெரிய அபிமானம்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட மணிவண்ணனுக்கு புத்தி சொல்றது எல்லாமே சிம்மப்பர் தான். வீரப்பர் மணிவண்ணனுக்கு ஒரு ஃப்ரெண்ட் கம் அசிஸ்டன்ட் மாதிரி. அந்த சித்தம் கலங்கியவருக்கு சிம்மப்பர் ரொம்ப கஷ்டப்பட்டு மருந்த வாயில ஊத்த மருத்துவர் பாவம் சித்தவெறி முத்திய நிலைன்னு சொல்லி பரிதாபப்படுறார். அப்ப பக்கத்துல இருக்கிற மணிவண்ணன் சித்தவெறி முற்றிய நிலைன்னு திரும்ப சொல்லிட்டு, சித்தவெறிக்கு மண்ட ஓட்ட பிளந்து அருவ வைத்தியம் செய்யணும், அதுதான் உடனடியான பரிகாரம்னு சொல்லிட்டு, அப்படித்தானே அப்பா அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட கேட்கிறார். அப்போ ஒரு பெண் ஐயா ஐயான்னு கூப்பிட்டுக்கிட்டு அவசரமா உள்ள வராங்க. மருத்துவர் அந்த பொண்ணு கிட்ட என்னம்மா வேணும்னு கேட்க, பெரிய வீட்டு முத்துவேலவரோட பொண்ணு செல்வி மயங்கி விழுந்துடுச்சு, உங்களை கையோட கூட்டிட்டு வர சொன்னாங்கன்னு அவங்க விவரம் சொல்றாங்க. உடனே மருத்துவர் மணிவண்ணனை கூப்பிட்டு முத்துவேலவர் வீட்டுக்குன்னு ஆரம்பிக்க சிரிச்சுக்கிட்டே நானே போறேன்பான்னு சொல்லிட்டு பொம்மை மாதிரி திரும்பி ரூமுக்குள்ள போயிடுறார் மணிவண்ணன். அங்க ரூமுக்குள்ள வீரப்பர் சிரசாசனம் செஞ்சுக்கிட்டு இருக்க மணிவண்ணனை பார்த்ததும் எந்திரிச்சு நிக்கிறவர்கிட்ட ரொம்ப சந்தோஷமா, வீரப்பரே நான் முத்துவேலவர் வீட்டுக்கு வைத்தியம் செய்ய போறேன்னு சொல்லிட்டு தங்கிட்ட இருந்த பெட்டியை வீரப்பர் கிட்ட கொடுக்கிறார் மணிவண்ணன். தம்பி, என்ன சிஷ்யனா வச்சுக்கிட்டா நல்லது நான் நினைக்கிறேன்னு வீரப்பர் யோசனை சொல்ல ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிற மணிவண்ணனுக்கு அந்த யோசனை ரொம்ப பிடிச்சு போயிடுது. ரொம்ப சந்தோஷமா, எனக்கு சிஷ்யனா நீங்க என்னோட வர்றீங்களா அப்படின்னா அந்த பெட்டியை எடுத்துக்கிட்டு என் பின்னாடி வாங்கன்னு சொல்லிட்டு அங்க வஸ்திரத்தை கழுத்துல போட்டுட்டு அவர் முன்னால நடக்க பின்னாடி வீரப்பரும் நடக்கிறார். கோவில்ல மயங்கி விழுந்த செல்விய அவங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து கட்டில்ல படுக்க வச்சிருக்காங்க. மயக்கம் தெளிஞ்சாலும் பலவீனமா படுத்திருக்காங்க செல்வி. கட்டில்ல கண்ணை மூடி படுத்திருக்கிற செல்விய பாக்குறார் மணிவண்ணன். செல்விய பார்த்து வாய் பிளந்து மணிவண்ணன் நிக்க செல்வியோட அப்பா அவரை பாக்குறார். மணிவண்ணன் பக்கத்துல நிக்கிற வீரப்பன் அவரை தட்டி சுயநிலைக்கு கூட்டிட்டு வர, மயங்கி விழுந்துட்டதா சொன்னாங்களே அப்படின்னு மணிவண்ணன் கேட்கிறார். அப்ப கட்டில் பக்கத்துல நிக்கிற செல்வியோட தோழி சொக்கி, மயக்கம் தெளிஞ்சு போயிடுச்சு, இப்ப பலவீனம் மட்டும்தாங்க அப்படின்னு விவரம் சொல்றாங்க. அப்போ வீரப்பன், ஏன் தம்பி சும்மா நிக்கிறீங்க, போய் பாருங்க அப்படின்னு மணிவண்ணனை போக சொல்ல தயங்கி தயங்கி கட்டில் பக்கத்துல போய் செல்வியோட முகத்தை குனிஞ்சு உத்து பாக்குறார் மணிவண்ணன். அப்ப பின்னாடி இருக்கிற வீரப்பன், முதல்ல கைய பாருங்க, அதுக்கப்புறம் கண்ணை பாருங்க, கடைசியா முகத்தை பாருங்கன்னு சொல்லி கொடுக்கிறார். மணிவண்ணன் செல்வியோட கையு கண்ணு முகம் எல்லாத்தையும் பார்த்துட்டு வீரப்பன் கிட்ட எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்ல, வீரப்பன் ஐயோ நாடி புடிச்சு பாருங்க தம்பி அப்படின்னு சொல்ல, மணிவண்ணன் மருத்துவ பெட்டிய கட்டில்ல வச்சுட்டு அவங்க கைய தொட போன உடனே பக்கத்துல நின்னுகிட்டு இருக்கிற செல்வியோட அப்பா தொடாத அப்படின்னு அதட்டுனதும் படக்குன்னு கையை எடுத்துடுறார் மணிவண்ணன். அப்போ வீரப்பன், என்னங்க இது, நாடி பார்க்காம எப்படிங்க வைத்தியம் பாக்குறதுன்னு கேட்டுட்டு, பரவாயில்ல துணிய போட்டுட்டு பாருங்க தம்பி அப்படின்னு மணிவண்ணனுக்கு யோசனை சொல்றார். உடனே மணிவண்ணன் அவர் தோளுல இருந்த துணிய செல்வியோட கையில போட்டுட்டு அந்த கட்டில்ல உட்கார்ந்து செல்வியோட நாடிய பாக்குறார். நாடி ரொம்ப துடிக்குது அப்படின்னு வீரப்பன் கிட்ட சொல்லிட்டு நாடி துடிப்புக்குன்னு யோசிச்சுட்டு அங்க இருக்கிறவங்கள சுத்தி பார்த்துட்டு கொஞ்சம் பால் வேணுமே அப்படின்னு கேட்கிறார் மணிவண்ணன். இதோ கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க செல்வியோட ஃப்ரெண்ட் சொக்கி. அப்படியே கொஞ்சம் தண்ணீரும் வேணும் அப்படின்னு மணிவண்ணன் திரும்ப கேட்க கொண்டு வரேன்னு சொல்லிட்டு வீரப்பன் செல்வியோட ஃப்ரெண்டு பின்னாடியே போறார். சொக்கிக்கு ரூட்டு போடுறார் நம்ம வீரப்பன். மணிவண்ணன் குனிஞ்சு செல்வி பக்கத்துல போய் அவங்களோட கண்ணை பார்க்க திரும்ப செல்வியோட அப்பா அதட்டுறார். முதல்ல முகத்தை பார்க்கணும், பிறகு கண்களை பார்க்கணும், இல்லைன்னான்னு மணிவண்ணன் சொல்ல செல்வியோட அப்பா அங்க பக்கத்துல நிக்கிற சித்தர்கிட்ட இவளோட அத்தை மகன் வில்லவன் கபாலபுரியோட பிரதான சேனாதிபதியா இருக்கான், இவளை அவனுக்கு கன்னிகாதானம் செஞ்சு கொடுக்கணும், கேவலம் ஒரு ஏழை வைத்தியனோட மகன் தொட்டா அப்படின்னு சொல்ல அதுக்கு சித்தர் வைத்தியன் தானே தவறு இல்ல அப்படின்னு சொல்றார். உடனே மணிவண்ணன் முகத்தை அப்படின்னு இழுக்க செல்வியோட அப்பா ஊன்னு சம்மதம் சொல்றார். உடனே மணிவண்ணன் செல்வியோட முகத்துக்கு பக்கத்துல போய் அவங்களோட கண்ணை திறந்து பாக்குறார். அப்ப செல்வி மெல்ல கண் திறந்து எதிரே இருக்கிற மணிவண்ணனை பாக்குறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து சிரிக்க உடனே மணிவண்ணன் சரியாயிடும், பாலும் தண்ணீரும் வந்ததும் மருந்து கொடுக்கிறேன் சரியாயிடும்னு குழந்தை மாதிரி சந்தோஷமா சொன்னவர் செல்வியோட அப்பாவை பார்த்ததும் ஒரு மிரட்சியோட முழிக்கிறார். அதுக்கு செல்வியோட அப்பா, நீ ஒன்னும் கொடுக்க வேணாம், மருந்தை எங்க கிட்ட கொடுத்துட்டு போ, நாங்க கொடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றார். உடனே மணிவண்ணன் மருத்துவ பெட்டியில இருந்து ஒரு பொட்டலத்தை எடுத்து செல்வியோட அப்பா கையில கொடுத்துட்டு, அரைப்படி பால் கால்படி தண்ணீர்ல இந்த சூரணத்தை கலந்து நல்லா தலையில தேய்ச்சா சரியாயிடும் அப்படின்னு சொல்றார். உடனே செல்வியோட அப்பா சொக்கான்னு ஒரு வேலைக்காரனை கூப்பிட்டு வைத்தியத்துக்கு கூலியா அஞ்சு பொண்ணை கொடுத்து அனுப்பு அப்படின்னு சொன்னதும் மணிவண்ணன் பதறி, வேணா வேணாம் அப்பா கோவப்படுவாரு அப்படின்னு அவசரமா மறுக்கிறார். அதை கேட்டதும் முத்துவேலருக்கு பயங்கரமா கோவம் வருது. முத்துவேலன் குடும்பத்துக்கு நீங்க ஒன்னும் தர்ம வைத்தியம் செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு அவர் கராரா சொல்ல, அதுக்கு மணிவண்ணன், இல்லங்க நான் பணத்துக்காக வரல, என்னோட கடமையை தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்றார் மணிவண்ணன். உடனே முத்துவேலன், ஓஹோ செய்யறது பிச்சைக்கார வைத்திய தொழில், இதுல பெருமை வேறையா அப்படின்னு அவர் சொன்னதை கேட்டதும் மணிவண்ணனுக்கும் செல்விக்கும் பயங்கர அதிர்ச்சி பிளஸ் தர்ம சங்கடம் ஆயிடுது. கலக்கமா செல்வி மணிவண்ணனை பார்க்க அவரும் ஒரு மாதிரியா பாக்குறார். சரி போ அப்படின்னு முத்துவேலவன் சொல்ல, மறுபடியும் மயக்க வந்தா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி பக்கமா குனிஞ்சு சொல்லி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வியோட அப்பாவை கொஞ்சம் மிரட்சியா பார்த்துட்டு அங்க இருந்து போயிடுறார் மணிவண்ணன். முத்துவேலர் நல்லவரா இருந்தாலும் அவர் அந்தஸ்து பேதம் பாக்குறார். பெத்தவங்க செஞ்ச பாவம் பிள்ளைங்க தலையில தான் விடியும்னு சொல்லுவாங்க. அது போல இவரோட கர்வமும் அடுத்தவங்களை மதிக்காத தன்மைக்கான பலனை செல்விதான் அனுபவிக்க போறாங்களா? தெரிஞ்சுக்க அடுத்த பதிவுகளை தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.